நாளை முதல் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என சென்னை மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று தெரிவித்தார். இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகிற 27, 28 ஆகிய தேதிகளில் புயலாக வலுப்பெற்று தற்போதைய நிலவரப்படி தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்றும் குறிப்பிட்டார். தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்றும் அவர் கூறினார். கோடை மழை காரணமாக தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளதாகவும் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் அதிகபட்சமாக 5 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளதாக பாலச்சந்திரன் கூறினார்.
தெற்கு வங்கக்கடல் பகுதியின் மத்திய பகுதிகளில் நாளை ஏப்ரல் 25ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது ஏப்ரல் 26ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக வலுப்பெறக்கூடும். மேலும் இது ஏப்ரல் 27, 28 ஆகிய தேதிகளில் புயலாக வலுப்பெற்று தற்போதைய நிலவரப்படி தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும். மீனவர்கள் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்து வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரை உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கோடை மழை பெய்யும்.